தொழிலதிபர் டி கே பி குமாரசாமி அவர்கள் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
ஒரு ஆள் போட்டு விடுங்க, வாங்கி கொடுத்து விடுங்க பரிசு.
அவர்கள் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அதை வாங்கிக்கோங்க. இங்கே தாம்பூலங்க, இதில் வாங்கி இதில் வாங்கி நோட்டீஸ் நோட்டீஸ். யார் போத்து
அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குத்து விளக்கு மற்றும் தாம்பூலம் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் முதன் முதலாவதாக பந்தய மாட்டிற்குள் நுழைந்து முதல் மாடாக முதல் பரிசினை தட்டி சென்ற கடையாத்துப்பட்டி எல் எம் எஸ் குரூப் சின்னையா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ஏத்தநாடு சீனி முள்ளாங்காடு சிற்பி செல்வம்.
சந்தன மாடு தொலைச்சு விடுங்க.
அப்படியே கொண்டு போப்பா, போட்டோ எடுத்துட்டீங்களா? பரிசு பதினேழாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கி சிறப்பிக்கின்ற முன்னாள் மீன்வளத்துறையினுடைய அமைச்சர் எம் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களும், கூட்டுறவு சங்க தலைவர் மாவட்ட கவுன்சிலர் குழிபிரையை சேர்ந்த பாண்டியன் அவர்களும், மாவட்ட கவுன்சிலர் கே மணிகண்டன் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி மறைந்த மூத்த சாரதி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி புதுப்பட்டியை சேர்ந்த மாட்டினுடைய உரிமையாளர் ரமேஷ், நகரம்பட்டியை சேர்ந்த கருப்பு கார்த்தி.
கருப்பானே, இந்த துண்டு அவங்களுக்கு கொடுத்துரு.
இப்ப அப்படியே பரிசு கொடுக்கிறவங்களுக்கு பொன்னாடை போட்டுருங்க. பரிசு கொடுக்கிறவங்களுக்கு பொன்னாடை போட்டுருங்க.
பாண்டியனை கொடுத்து விட்டுருங்க. அப்புறம்
தாம்பூல தட்டு குத்து விளக்கு உங்களுக்கு சரியா? கொடி பரிசுல கொடி பரிசுக்கு கோடானு கோடி வாழ்த்துக்கள் தெரிவிச்சாச்சு. மூன்றாவது பரிசு பதினாலாயிரத்தி ஒன்று கே எஸ் கிரசர் உரிமையாளர் மருதக்குடிப்பட்டியை சேர்ந்த K S crusher T C M S Arumugam Maiyappatti அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேனி மாவட்டம் பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன், திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சார் தெற்குப்பட்டி பிரேம், சித்தலஞ்சம்பட்டி கட்டப்பா சந்துரு. சரி, பரவாயில்ல, கொடுத்து கொடுத்து பரிசு கொடுக்கிறோம். மாடு பாலார்பட்டி சின்ன மாயத்தேவர். பாலார்பட்டி காவல்துறை ஜெகதீசன் பிரேமனை மாட்டை கொண்டு வாங்க. வச்சுக்கோங்க. நான்காவது பரிசு ஏழாயிரத்தி ஒன்று ஏஎல் சிப்பர் சர்வீஸ் ரேனா விளக்கு ஏஎல் சேகர் அவர்கள் வழங்குகின்றார்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக காத்தப்பன் அகிலேஸ்வரர், ஈழகுடிப்பட்டியை சேர்ந்த பர்சன் பழனிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி எட்டுச்சேரி மோகு, வாத்தலைக்காடு நீலகண்டான். இந்த பாலார்பட்டி இருக்கீங்களா?
ஐந்தாவது பரிசு மூவாயிரத்தி ஒன்று. அதை வழங்கி சிறப்பிக்கின்ற எழுத்திமங்கலம் எஸ் குமார் வெல்டர் அவர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் வேலங்குடி ஏ எல் சோலையனம்பலம், மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காளி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொத்தரியை சேர்ந்த அன்பு மச்சான் நாகராஜ், வீர ராமபுரம் தம்பி கிரண்குமார். எப்ப பின்னாடி துண்டு விழுந்துருச்சுப்பா. பரிசு எழுத்தி மங்கலம் எஸ் குமார் வெல்டர் அவரும் பந்தய மாட்டுக்காரர், வாங்குவரும் பந்தய மாட்டுக்காரர். மாடு ரெண்டு செட்டு ஒன்னா வந்திருக்க, பரிசை பிரிச்சுக்கோங்க. அப்ப யாருக்கு? பாலார்பட்டி யோகா, பாலார்பட்டி காவல்துறை அந்த மாடுங்க போய். சரி பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கிக்க பரிசு வாங்கிக்கோங்க. பாலார்பட்டி அடிச்சு ஏத்துறான்டா, வேணாண்டா, நாங்கெல்லாம் புள்ள ஒட்டிக்காரங்க. முதல் சுற்று முதல் பரிசு கண்டாடிப்பட்டி கூத்தனம்பலம் நினைவாக அதிகாரிகளை லட்சுமணன் குடியிருப்ப தனசிரி விராஜ். இரண்டாவது சுற்றில் முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டியுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த வீரமங்க இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ். ஆளுக்கு ஒரு குத்து விளக்கு எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, காசை ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கோங்க, சரியா? இரண்டாவது பரிசு பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று. அதனை வழங்கி சிறப்பிக்கின்ற சுப்பிரமணியன் குடும்பத்தார்கள் தொழிலதிபர் விராஜனை சேர்ந்த கேசவன் அவர்கள். இரண்டாம் பரிசு மாவூர் மணித்தேவர் நினைவாக தொழிலதிபர் ராமச்சந்திர தேவர், விராச்சலை சேர்ந்த குமாரசாமி. இரண்டாவது சுற்றில் இரண்டாவது பரிசு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், விராச்சலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி எம்பி அவர்கள். ஹலோ கணேசன் அவர் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. கணேசன் பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் நல்லிப்பட்டி சபரிமுத்து சபரியம்மாள் பாஸ்கர் சுந்தரம் குடும்பத்தார், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அழகிலாம்பட்டி. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துறை வேலன் கே முருகேசன். இரண்டாவது சுற்று அம்மன்பேட்டை கருப்பசாமி துறை புதுப்பட்டி கே அம்பாள். ரெண்டு பேருக்கு தான் கொடுத்திருக்கு.
சபரிமுத்து சபரியம்மாள் பாஸ்கர் சுந்தரம். பெரிய வேலை ஒரு மாதிரியா பண்ணதுக்கு. நான்காவது பரிசு ஐயப்பன் ராஜ் ஐயப்பா ஏற்று மூவர் முருகாண்டி மட்டி. அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் குரல் செம்முனீஸ்வரர் துணை குளிபிரையை சேர்ந்த மாவட்ட கவுன்சிலர் பாண்டியார். இரண்டாவது சுற்றுல இரணியூரை சேர்ந்த சுவாதி பத்ர காளியம்மன் துணை பனங்குடி மகா சுகனியா. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. கத்தக்குறிச்சி நாச்சியார் செம்முனீஸ்வரர் துணை குளிபிரையை சேர்ந்த மாவட்ட கவுன்சிலர் பாண்டியார். மூவாயிரத்தி ஒன்று ஆவடையார் கோயில் அருகாமையில் எழுநூற்றி மங்கலம் சுப்பம்பலம் குடும்பத்தார்கள் குமார் வெல்டர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் முதல் சுற்று தேவகோட்டை மாணிக்கம் செட்டியார் வெற்றிவேல். இரண்டாவது சுற்று பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் வீரகுடிப்பட்டியை சேர்ந்த வர்சன் பழனி குமார். அவரது அவர்தான் சுப்பம்பலம் குடும்பத்தார்கள் எழுநூற்றி மங்கலம். பொன்னாடு போர்த்து புகழாரம் சூட்டப்படுகின்றன.